ஒரு சில நிமிடங்கள் இருவரும் அனைத்த நிலையிலே இருந்தனர். முதலில் இனியாதான் சுயநினைவுக்கு வந்து இளவரசனை விட்டு தள்ளி நின்றாள். இளவரசன் புன்னகைத்தவாறே இதையெல்லாம் என்னால் நம்பவே முடியலை என்றான். இனியா தலையை குனிந்தவாறே அமைதியாக இருந்தாள். இளவரசன் திரும்ப இனியாவிடம் வந்து அவள் கையை பிடித்து, என்ன மேடம் விட்டா ரெஸ்ட் எடுக்காமல் பேசுவீங்க, ஐ மீன் திட்டுவீங்க, இப்போ என்ன பேசவே மாட்டீங்க என்று அவனின் மத்தகாச புன்னகையை வெளியிட்டான். இனியாவால் அவன் முகத்தை பார்த்து பேசவே இயலவில்லை. ஆனால் இளவரசன் விடாமல் இனியாவின் முகத்தை நிமிர்த்தி அவனை பார்க்க வைத்தான். விடுங்க இலா, ஏன் இப்படி பண்றீங்க என்று சினுங்கினான். ம், முதல்ல நாம் இந்த பிரச்சனையை பார்ப்போம். அதென்ன உனக்கு நல்ல மூடு இருக்கும்போது மட்டும் இலா, அப்படி இல்லைன்னா நான் மிஸ்டர் இளவரசன் ஆகிடுறேன். ம், இதுக்கு பதில் சொல்லு. அது அது ம் அது அப்படித்தான். என்ன அது அப்படித்தான்? முதல்ல என் முகத்தை பார்த்து பேசுங்க மேடம் என்றான். முடியாது போங்க என்றாள். ஏய் ஏ இனியா, இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, இப்போ போய் என் முகத்தை பார்த்து பேச மாட்டேங்கிற, என்ன என்ன நடந்திருக்கு இன்னைக்கு? மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டுறாளே. ஏய் என்னடி இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு உனக்கு தெரியாதா? என்ன டீ போட்டு பேசுகிறீங்க? அந்த பஞ்சாயத்து அப்புறம், முதல்ல சொல்லு இன்னைக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டுன்னு உனக்கு தெரியாதா? ம் சொல்லு, என்ன இம்பார்ட்டண்ட் எனக்கு தெரியாதே என்றாள் கண் சிமிட்டி. ஓ, தெரியாதவங்களுக்கு எப்படி தெரிய வைக்கணும்னு எனக்கு தெரியும் என்று கூறியவாறே இனியாவின் அருகில் வந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். இனியா திகைத்து போய் நின்றாள். சிறிது நேரம் ஏதும் பேசாமல் பின்பு என்ன இப்படி பண்றீங்க என்றாள். பின்ன என்ன, தெரியாதவங்களுக்கு தெரிகிற மாதிரி தானே புரிய வைக்க முடியும். ம், இது சரியில்லை, நீங்கள் முதல்ல வெளியே போங்க, உங்கள் ரூமுக்கு போங்க. ஹேய் என்ன நீ இப்படி துரத்துற? பின்ன என்ன, நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணால் நான் இப்படி தான் பண்ணுவேன் என்றாள். சரி ஓகே ஓகே, நான் எதுவும் பண்ணலை, பட் உன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகிறேன் ப்ளீஸ். நான் இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? ம் ஓகே, பெர்மிஷன் கிராண்டட். எல்லாம் என் நேரம். நான் எல்லாரையும் ரொம்ப ஓட்டுவேன். அப்போ என் ஃப்ரெண்டு சொல்லுவான், நீ இப்போ பண்ணுறதுக்கெல்லாம் உனக்கு ஒரு மேலிடம் வந்து அவங்க உனக்கு இதுக்கான தண்டனை கிடைக்கும்னு. பாரு, நான் இப்போ அனுபவிக்கிறேன். என்ன இப்போவே அனுபவிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அதுவும் முதல் நாளே என்றாள் கோபமாக இனியா. ஓஹோ, மேடம் கோபமாகிட்டாங்க, அப்போ சரண்டர் தான். ஹே, அனுபவிக்கிறேன்னு தானே சொன்னேன், ஆனால் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் நான் சொன்னேன், நான் இன்பத்தை அனுபவிக்கிறேம்மா. ம், நீங்கள் தேறிடுவீங்க. மெதுவாக இனியா என்று அழைத்தவன் அவள் கைகளை ஏந்தி, I love யூடா, உன் கூட என் லைஃப் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னு நினச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா என்றான். இனியா புன்னகையை தவள விட்டு நின்றாள். ஹேய் என்ன நீ ஃபார்முலா ரிப்ளை பண்ண மாட்ற? என்ன ஃபார்முலா ரிப்ளை பண்ணணும்? ம் I love you சொன்னால் என்ன ரிப்ளை பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? ப்ளீஸ் இலா, எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல வரல. ஹேய் என்னம்மா இப்படி சொல்கிற?
நீ என் மூடு ஸ்பாயில் பண்ணுற என்றான் வருத்தத்துடன். ஐயோ, எனக்கு உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எல்லாம் தெரியல. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களை மட்டும்தான் என்னால் மேரேஜ் பண்ணிக்க முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு அத்தை வந்தப்போ தான் நான் இதை ரியலைஸ் பண்ணேன். பட் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் I love யூன்னு சொன்னால் அது ஏதோ கடமைக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். நான் அதை உள்ளே இருந்து ஃபீல் பண்ணி சொல்ல வேண்டாமா இலா என்றாள் இனியா. எனக்கு இதுவே போதும் Iniya, I am so happy. உனக்கு எப்போ சொல்ல தோணுதோ அப்போ சொல்லு. எனக்கு ஜஸ்ட் அந்த வார்த்தை முக்கியம் இல்லை. நீ இப்போ சொன்னதே எனக்கு அதோட அர்த்தத்தை தருது. இப்படியே இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். இலா, டைம் என்ன ஆகுது பாருங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. என்ன அப்படி டைம் ஆச்சு? ஜஸ்ட்டு டுவெல்டா என்றான். என்னது ஜஸ்ட்டு டுவெல்லா? இது சரி வராது, நீங்கள் கிளம்புங்க. என்னம்மா இது, இன்னைக்கு தான் நம்ம சண்டையெல்லாம் இல்லாமல் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே என்னை போகச் சொல்கிற என்றான். இனியா இப்போதுதான் முதலில் இருந்து எதற்கு இவனுடன் சண்டை வந்தது என்று யோசித்தாள். முதலில் தன்னை பற்றி தெரியாமல் பேசியது, அப்புறம் அவன் தன்னை திட்டியது, இதையெல்லாம் கூட மறந்து விடலாம். ஆனால் நான் எப்படி ஸ்வேதாவையும் சந்துருவையும் பற்றி எண்ணாமல் போனேன்? ஏற்கனவே இதை பற்றி தங்களுக்குள் நிறைய சண்டை வந்துள்ளதுதான். இருந்தாலும் இப்போது இருவரும் இந்த அளவுக்கு நெருங்கிவிட்ட பிறகு இதை பற்றி எப்படி பேசாமல் இருப்பது? ஆனால் அவன் அதை ஏற்பானா என்று எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தாள். இனியாவையே பார்த்து கொண்டிருந்த இளவரசன் இனியா ஏதோ பேச முற்படுகையில் அவளை தடுத்து, இல்லடா ஒரு நிமிஷம், நீ எதை பேச வரேன்னு எனக்கு புரியுது என்றான். அவளோ கேள்வியாக நோக்க, சந்துருவை பற்றி தானே என்றான். அவள் ஆச்சரியத்துடன் ஆமாம் என்று தலையசைக்க இளவரசன் தொடர்ந்தான். உனக்கு சந்துரு மேலே இருக்கிற அக்கறையை விட எனக்கு அதிகமாகவே இருக்குன்றத நீ ஒத்துக்கிறியா இல்லையா? ம், இங்கே நல்லா கவனி இனியா. சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு யாரும் சொந்தக்காரங்கன்னு இல்லை. சின்ன வயசில் நானும் சந்துருவும் எல்லோருக்கும் இருக்கிற மாதிரி தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அத்தை இப்படி யாரும் எங்களுக்கு இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி இருக்கோம். நான் ஒரு ஏஜ் வந்த உடனே எல்லாம் புரிஞ்ச பிறகு எங்கள் அப்பா அம்மாவை வேண்டாம்னு சொன்னவங்க எனக்கும் வேண்டாம்னு முடிவு பண்ணி அதை பற்றி ஃபீல் பண்ணுறது இல்லை. ஆனால் சந்துரு அப்படி இல்லை. சம்மர் வெக்கேஷன் வந்தால் அவன் ஃபீலிங் இன்னும் அதிகமாகிடும். அதுக்காகவே அப்பா எங்களை ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் எங்கேயாச்சும் டூர் கூட்டிகிட்டு போயிடுவார். பட் அவனோட அந்த ஃபீலிங்ஸ் முழுசாக போகலை. அப்பா அவனுக்கு பதினோரு வயசு, எனக்கு பதினாலு. அவன் என்கிட்ட வந்து, அண்ணா எல்லோருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். நான் அப்பா அவனுக்கு சொன்னேன், சந்துரு நமக்கு யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாத, நமக்கு நல்ல அப்பா அம்மா கிடச்சிருக்காங்க. நீ என்னடா யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணுற? நான் உனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, நான் உனக்கு எல்லாமாவா இருப்பேன்னு சொன்னேன். அன்னைக்கு அவன்கிட்ட சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு வர்றேன். அதுவும் அப்பா போனதுக்கப்புறம் அவரோட ஸ்தானத்தில் இருந்து அவனுக்கு எல்லாம் செய்கிறேன். இதில் நான் போய் அவன் கஷ்டப்பட காரணமாக இருப்பேன்னு நம்புறியா? இனியா திரும்ப ஏதோ சொல்ல வர, வேண்டாமா, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு அந்த பேச்சை பேசுகிறதையே நான் விரும்பலை. அதனால் நீ கேட்கறதுக்கு முன்னாடி நானே எல்லாம் சொன்னேன். உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் என்கிட்ட இதை பற்றி ஏதும் கேட்காத. அதுக்கப்புறம் நானே எல்லாம் சொல்கிறேன். அதுக்குள்ளே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடும் என்றான். இனியாவும் சரி என்று ஒத்துக்கொண்டாள். அதெல்லாம் இருக்கட்டும், பாருங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க. அது எப்படி நீங்கள் எப்படி தைரியமாக இங்கே வந்தீங்க? அத்தை நடுவில் வந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? என்ன ஆகியிருக்கும்? நமக்கு மேரேஜ் ஆகியிருக்கும் என்றான் உல்லாசமாக. இனியாவோ அவனை முறைக்க, சரி சரி, நாங்கள் அப்படியெல்லாம் முன்னெச்சரிக்கை இல்லாமல் வருவோமா? சந்துரு கீழே அம்மா கூடவே இருந்து அவங்க டேப்லெட் போட்டு தூங்கினதுக்கு அப்புறம்தான் அவன் ரூமுக்கு போயிருப்பான் என்றான். என்னது என்று அவள் அதிர்ந்தாள். ம் ஆக்சுவலி அவன்தான் எனக்கு இந்த ஐடியாவே கொடுத்தான். என்ன சொல்கிறீங்க? சந்துருவுக்கு இதெல்லாம் தெரியுமா? நான் ஏற்கனவே அவருக்கு தெரியும் தான் நினச்சேன், ஆனால் இவ்வளவு ஓப்பனாக தெரியும்னு நினைக்கல. இதுக்கே சாக்காயிட்டா எப்படிடா செல்லம்? உனக்கு நான் இன்னொரு சாக் நியூஸ் சொல்லட்டுமா என்றான். ஐயோ இன்னொன்னா? அது என்ன? அத்தைக்கும் இது தெரியுமா? He he he, ரொம்ப புத்திசாலி. என் அம்மாவுக்கு இல்லைம்மா, உன் அக்காவுக்கும் தெரியும். அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அவங்க தான் ஃபஸ்ட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வாலண்டரியாக சொன்னாங்க. அக்காவுமா? இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சது? நீங்கள் சொன்னீங்களா? நோ நோ, நான் ஏதும் யாருக்கிட்டவும் சொல்லலை. நம்ம பண்ண அலம்பல்ல அவங்களே கெஸ் பண்ணியிருக்காங்க. ஐயோ போங்க, நான் இனி எப்படித்தான் அவங்கள எல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறேனே தெரியல. ஹேய் சந்துரு, உங்கள் அக்கா ஜோதி எல்லாருமே நம்ம சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? ஜஸ்ட்டு நம்மளை கிண்டல் வேணும்னா பண்ணலாம், அது பார்த்துக்கலாம் ஓகே என்றான். ம் அதெல்லாம் ஓகே தான். உங்களுக்கு தான் இத்தனை பேரோட ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கு. அந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்கிறது? என்னம்மா நான் என்ன பண்ணுறது? நீ தான் அப்பப்போ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்த. நான் யாரையாச்சும் யூஸ் பண்ணி தான் உன்னை பார்க்க முடிஞ்சது. என்னவோ போங்க, நான் நாளைக்கு சந்துரு என்ன பண்ண போறாரோன்னு பயந்து போயிருக்கேன். ஏற்கனவே என்ன அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு தெரியுமா என்றாள். ஹே அப்படியா, சூப்பர் இல்லை என் தம்பி, அவனுக்கு முதல்ல ஒரு ட்ரீட் கொடுக்கணும் என்று சொல்லிவிட்டு அவன் மத்தகாசமாக சிரித்தான். இனியா அவன் சிரிப்பையே பார்த்து கொண்டிருந்தான். என்னம்மா ஆச்சு, இப்படி என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா நான் என்னன்னு நினைக்கிறது? நீ இப்படியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நான் ஏதாவது செஞ்சு வச்சுட்டேன்னு என்ன குறை சொல்லக்கூடாது என்றான். உங்களை என்ன பண்ணுறதுனே தெரியல. திரும்பவும் இளவரசன் சிரித்தான்.
இந்த சிரிப்பு தான் என்ன டிஸ்டர்ப் பண்ணுது, அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க என்றான். என்ன, என் சிரிப்பு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுதா? ஆமாம், நேரில் மட்டும் இல்லாமல் கனவுலையும். என்ன, நான் உன் ட்ரீமில் வந்தேனா? பாத்தியா, சொல்லவே இல்லை. எப்போ எப்போ நான் உன் ட்ரீமில் வந்தேன்? நிறைய டைம் வந்திருக்கீங்க. உங்கள் இந்த ஸ்மைல் ஃபஸ்ட்டே நம்ம மீட் பண்ணோம் இல்லை, அன்னைக்கு வந்துச்சு. ஒரு நிமிடம் அவளை ஆச்சரியமாக நோக்கிவிட்டு, என்ன சொல்கிற இனியா, ஃபஸ்ட்டேவா என்றான். இனியா ஆம் என்பதை போல் தலையசைத்தான். இளவரசனுக்கு ஒரே பரவசமாக இருந்தது. ஹேய், நம்ம ஃபஸ்ட்டு மீட் ஒன்றும் நமக்கு அந்த அளவுக்கு சுமூகமாக இல்லை. ஆனால் பார்த்தியா, ஃபஸ்ட்டேவே நான் உனக்குள்ளே வந்துட்டேன். நீ தான் மண்டு, உனக்கு தான் இது புரிய ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லைனா நான் இவ்வளவு நாள் டைம் வேஸ்ட் பண்ணி இருக்கவே தேவையில்லை. ஆமாம், நான் மண்டு தான், போங்க. அப்படி என்ன இப்போ டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம் என்றாள். இல்லையா பின்ன, உங்கள் அத்தை வந்து உன்னை பெண் கேட்கறதுக்குள்ளே இந்நேரம் நம்ம மேரேஜ் முடிஞ்சிருக்கும் இல்லை, அதுதான் என்றான். அதுக்குள்ளே மேரேஜ் லெவலுக்கு போயிட்டீங்களா? கிரேட். என்ன நீ அதுக்குள்ளேன்னு சொல்கிற? நான் எப்படா உன்னை பார்ப்பேன்னு ஏங்கி போயிருக்கேன். உனக்கு இது இஷ்டம் இல்லையா? அதெல்லாம் ஓகே, பட் ரொம்ப சீக்கிரம் மேரேஜ் எல்லாம் வேண்டாம். சரி, இப்போ இதை பற்றி பேச வேண்டாம். ஃபஸ்ட்டே no fights, okay okay okay. But நீங்கள் இப்போ கிளம்புறீங்களா? It's too late என்றாள் இனியா. இனியா, ஒரு ஐந்து நிமிஷம் இருந்துட்டு போயிடுறேன் ப்ளீஸ் என்றான் இளவரசன்.